வணக்கம் ஜெயன். வரலாற்று திருப்பு முனையான ஒரு சுச்சுவேஷனில் நம்ம இருக்கோம். அந்த காணொலி என்ன அப்படின்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். trump அவர்கள் அது அறிவித்திருக்கக்கூடிய இறக்குமதி வரி எல்லா நாடுகளுக்கும், உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுக்கும் இது என்ன மாதிரியான தாக்கத்தை அமெரிக்கா மேலே ஏற்படுத்தும், உலகத்தின் மேலே ஏற்படுத்தும், இந்தியா மற்றும் இந்தியாவோட நட்பு நாடுகள் எல்லாரோடைய வாழ்க்கையும் இதில் சம்மந்தப்பட்டிருக்கு. அதனால் தயவு செய்து காணொலியை ஃபுல்லாக பாருங்கள். அதே மாதிரி இதை கொஞ்சம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. இப்போது இந்த ஸ்க்ரீனில் வர ஸ்லைடை பாருங்க. இப்போ இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ப்ளூ கலர்ல இருக்கிறது அமெரிக்காவுக்கு இதர நாடுகள் விதிக்கக்கூடிய வரி, அதற்கு எதிர்வினையா அமெரிக்கா இப்போ விதிக்க போற வரி வரி அது எல்லோ கலர்ல இருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம எடுப்போம் சைனா. சைனாவுடைய மொத்த உற்பத்தியில கிட்டத்தட்ட பதினைந்து சதவீதம் அப்படின்றது அமெரிக்காவை மட்டுமே நம்பி இருக்கு. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஏற்றுமதி, கிட்டத்தட்ட ஐநூத்தி ஐம்பது பில்லியன் டாலர் அளவுக்கான பொருட்கள் அங்கே ஏற்றுமதி ஆகுது. ட்ரம்ப்போடைய இப்போ இந்த டீம் என்ன சொல்றாங்கன்னா, சைனா அமெரிக்காவுக்கு அறுபத்தேழு சதவீதம் வரி விதிக்கிறாங்க, அதற்கு பதிலாக நாங்கள் ஒரு டிஸ்கவுண்டடாக முப்பத்தி நாலு பர்சன்ட் விதிக்கிறோம். ஸோ trump சொல்றது நல்லா புரிஞ்சுக்கங்க. ஐரோப்பிய யூனியன் முப்பத்தொம்போது பர்சன்ட் அமெரிக்காவுக்கு வரி விதிக்கிறாங்க, பதிலாக நாங்கள் இருபது பர்சன்ட், பாதிக்கு பாதி தான் நாங்கள் விதிக்கிறோம். இது ஒன்றும் கடுமையான ஒரு நடவடிக்கை கிடையாது, இன்னும் நான் அந்த லெவலுக்கு போகலை அப்படின்னு சொல்லி trump சொல்றாரு. இப்போ இந்தியாவை கவனிங்க. ட்ரம்போடைய அவர்களுடைய கூற்றுப்படி இந்தியா ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் வரி விதிக்கிறாங்க அமெரிக்க பொருட்களுக்கு, பதிலாக நாங்கள் ஒரு டிஸ்கவுண்டட் ரேட்ல இருபத்தி ஆறு பர்சன்ட், அதாவது பாதிக்கு பாதி நாங்கள் வரி விதிக்கிறோம் அப்படின்ட்டு. இப்போ இந்த கால்குலேஷனை நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா ஒரு விஷயம் உங்களுக்கு புரியும். இது தனிப்பட்ட நாடுகளுடைய டேட்டாவை எடுத்து அதை ஆராய்ச்சி செய்து விதிக்கப்பட்ட வரி கிடையாது. இன்ஃபேக்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவிலேருந்து நம்ம இறக்குமதி பண்ணக்கூடிய பல பொருட்களில் ஒரு சதவீதம் தான் நம்ம வந்து ஐம்பது பர்சன்ட்டுக்கு அதிகமாக வரி விதிக்கிறோம். ஆட்டோமொபைல் போன்ற சில முக்கியமான இடங்கள்ல தான் ஐம்பது பர்சன்ட், மிச்சது எல்லாமே பார்த்தீங்கன்னா பத்து இருபது பிசிடின்னு நம்ம சொல்லுவோம், பேசிக் கஸ்டம் டியூட்டின்னு சொல்லி, அது பத்து இருபது முப்பது அது மாதிரி தான் இருக்கு. பட் இது தவறா அப்படின்னு கேட்டிங்கன்னா தவறு தான். அவங்க பேசிக்கலாக என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் உள்ள ஒரு ஒரு இருக்கக்கூடிய ட்ரேட் டெபிசிட், வர்த்தக பற்றாக்குறை, இந்தியா அதிகமாக ஏற்றுமதி செய்து கம்மியாக இறக்குமதி செய்து அமெரிக்காட்ட, அதோடைய மதிப்புன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது பில்லியன் டாலர். ஒரு பில்லியன் டாலர்ன்றது எட்டாயிரத்தி அறநூறு கோடி. இப்போ இந்த ஐம்பது பில்லியன் டாலரை சரி கட்டுறதுக்கு எவ்வளோ இறக்குமதி நம்ம அமெரிக்கா வந்து இந்தியாட்டேருந்து செய்தோ அதை அதில் அந்த அமௌண்ட்டோ டோட்டல் அமௌண்ட்டோட வகுத்து இவ்வளோ பர்சன்ட் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இதே ஃபார்முலா தான் எல்லா இடத்துலையுமே அப்ளை பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு காமெடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல நாடுகளுக்கு இவங்க வரி விதிச்சிருக்காங்க. நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டே வருவோம். சைனாவை பற்றி நம்ம பார்க்கும்போது இங்கே முப்பத்தி நாலுன்னு இருந்தாலும் ஃபெனடைல் பிரச்சனையில் சைனாக்கு ஏற்கனவே இருபது பர்சன்ட் அடிஷ்னலாக வரி விதிச்சிருக்காங்க. ஸோ இருபதுலேருந்து ப்ளஸ் ஒரு முப்பத்தி நாலு, ஸோ இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலுலேருந்து ஐம்பத்தி நாலு பர்சன்ட் சீனாவுடைய பொருட்கள் மேலே வரி விதிச்சிருக்காங்க. நம்மளோட அண்டை நாடுகள்னா பங்களாதேஷ் முப்பத்தி ஏழு பர்சன்ட், இந்தியா வெறும் இருபத்தி ஆறு தான். ஐரோப்பிய யூனியன் பார்த்தீங்கன்னா இருபது பர்சன்ட், இந்தோனேஷியா முப்பத்தி ரெண்டு, இன்னொரு கூட்டாளி நாடான ஜப்பான் இருபத்தி நாலு, மலேசியா இருபத்தி நாலு, பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது, சவுத் ஆப்பிரிக்கா முப்பது, தென் கொரியா இருபத்தைந்து, இலங்கைக்கு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு பர்சன்ட், தாய்லாந்து முப்பத்தி ஆறு பர்சன்ட், வியட்நாம் நாற்பத்தி ஆறு பர்சன்ட். வியட்நாமுடைய ஏற்றுமதியில கிட்டத்தட்ட இருபத்தைந்து சதவீதம் அமெரிக்காவை நம்பியிருக்காங்க. எந்த மாதிரியான தாக்கத்தை இது அந்த நாடுகளுக்கு ஏற்படுத்தும் அப்படின்றத பாருங்க. ஸோ இப்போ மூணு ரூல் நம்ம கிளியரா பார்க்கலாம். எந்த பொருட்கள் அமெரிக்காவில் இறக்குமதி செஞ்சாலும் பத்து பர்சன்ட் வரி எல்லாத்துக்குமே உண்டு. எந்த நாடு இதெல்லாம் கணக்கே கிடையாது. ஸோ பத்து பர்சன்ட் அப்படின்றது நீங்க மினிமம் அவங்க இறக்குமதி வரியை செலுத்தாகணும். அதன் பிறகு அது பதினாறு சதவீதமா உயரப்போகுது. ரெண்டாவது, எந்த விதமான வாகனமா இருந்தாலும் அமெரிக்காக்குள்ள சைக்கிள்ல ஆரம்பிச்சு கார்ல ஆரம்பிச்சு எந்த விதமான வாகனமா இருந்தாலும் இருபத்தைந்து சதவீதம் நேரடியா வரி விதிக்க போறாங்க. இதுல கடுமையா பாதிக்கப்பட போறது சைனா மற்றும் ஐரோப்பிய யூனியன், இவங்களுக்கு கார் ஏற்றுமதி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய கனடா போன்ற நாடுகள். இந்தியால இருந்து பெரிய லெவலுக்கு அமெரிக்கா கார் ஏற்றுமதி நடக்கிறது இல்லை. இந்தியாவுக்கு குறிப்பா அவங்க சொல்றது டிஸ்கவுண்டட் ரேட்ல இருபத்தாறு சதவீதம் அப்படின்றாங்க. ஸோ சைனாக்கு வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு, முப்பத்தி நாலுல இருந்து ஐம்பத்தி நாலு, பாகிஸ்தானுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது, பங்களாதேஷுக்கு முப்பத்தி ஏழு, இலங்கைக்கு நாற்பத்தி நாலு. இந்த மாதிரியான இதுல நாம இந்த கடந்த ஒரு ரெண்டு மாதமா நடத்தின பேச்சுவார்த்தையில இந்தியாவோட ராஜதந்திரத்தோடைய மிகப்பெரிய வெற்றினே சொல்லுவேன். இருபத்தாறு சதவீதத்தோட நம்மளால பிளாக் பண்ண முடிஞ்சிருக்கு, மிகப்பெரிய வெற்றி. இப்போ அடுத்தது நமக்கு அவங்க கொடுக்கக்கூடிய அப்ஜெக்டிவ் என்ன? இந்தியாவை பத்தி சொல்லும்போது India very very tough, very very tough, அவ்வளோ வரி விதிக்கிறாங்க, இந்தியா ஒரு டஃப்பான நெகோசியேட்டர், மோடி என்னுடைய நல்ல நண்பர், ஒரு நான் ஒரு நாட்டுக்கு ஒரு நல்ல பிரதமர், ஆனாலும் நான் அவரை நேரில் பார்க்கும்போது சொல்லிக்கிட்டேன் இந்த மாதிரியான வரி விதிப்பேன்னு சொல்லிட்டு ஷி ஜின்பிங்கிட்டே நான் நேரடியாக பேசிட்டேன் அப்படிங்கிறாரு. இதுல வந்து தென்படாத ஒரு நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யா. ஏன்னா ரஷ்யாவுடைய ஏற்றுமதி அமெரிக்காவுக்கு பெரிய லெவலில் கிடையாது. யுரேனியம் போன்ற முக்கியமான உலோகங்களை அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரஷ்யா இந்த சீன்லேயே கிடையாது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இப்போ make America good, wealthy and healthy, இதுதான் அவர் வந்து ரொம்ப தாரக மந்திரமா சொல்றாரு. இப்போ இந்தியா மேல அவர் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் அமெரிக்கா பொருட்கள் மேல வரி விதிக்கிறாங்க, கரன்சியை மேனிப்புலேட் பண்றாங்க, ரூபாயோடைய அந்த சரிவை இவங்க ரிசர்வ் பேங்கை வச்சு மேனிப்புலேட் பண்ணி பண்றாங்க. இதே குற்றச்சாட்டை அமெரிக்கா மேலேயும் வைக்கிறாரு. ட்ரேட் பேரியர்ஸ், வர்த்தக தடை, அமெரிக்க நிறுவனங்கள் இங்கே செயல்பட முடியாம உள்ளூர் நிறுவனங்களுக்கு முன்னணி இது கொடுத்து சப்போர்ட் கொடுத்து இது பண்றாங்க அப்படின்றது. இப்போ இதுல நல்லா நீங்க கவனிச்சீங்க அப்படின்னா இந்த இந்த ட்ரேட் அண்ட் டாரிஃப்ல ஒரு பெரிய டீட்டெயில் அனாலிசிஸ் கிடையாது. ஜஸ்ட் அந்த நாட்டோடைய அமெரிக்காவுக்கு இருக்கக்கூடிய ட்ரேட் டெபிசிட் எவ்வளவோ அதை எடுத்து அந்த மொத்த வேல்யூவோட டிவைட் பண்ணி தான் போட்டிருக்காங்க. பெஸ்ட் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஹேர்ட் அண்ட் மெக்டொனால்ட் அப்படின்ற ஒரு தீவு இருக்குது. ஆஸ்திரேலியா பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன தீவு இருக்குது. அந்த தீவு நாட்டுக்கு அந்த தீவுக்கு பத்து சதவீதம் இறக்குமதி வரி வச்சிருக்காங்க. இல்ல காமெடி என்னன்னா அந்த தீவுல மனிதர்களே கிடையாது, வெறும் பெண்குயின்கள் மட்டும்தான் இருக்கு. பெண்குயின்கள் என்ன ஏற்றுமதி பண்ணி கப்பல்ல ஏற்றுமதி செஞ்சிருவாங்கன்னா ஒன்றும் கிடையாது. ஸோ அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்றது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டாரிஃப் எல்லாமே முந்தாள் நாள் நைட்டு மிட் நைட் அவங்க நேரப்படி இது கொண்டு வரும்போது ஒரு ஐந்துல இருந்து ஆறு மணி நேரம் தான் டிஸ்கஷன்ஸ் நடந்திருக்கு, சீரியஸான டிஸ்கஷன்ஸ் நடந்திருக்கு. ஸோ இப்போ குயிக்காக இம்பாக்ட் என்ன அப்படின்றத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் அமெரிக்கா, இதனால அதிகமாக பாதிக்கப்பட போகிறது அமெரிக்கா தான். ரெண்டுல இருந்து ரெண்டரை சதவீதம் இருக்கக்கூடிய அந்த பணவீக்கம் அப்படின்றது கிட்டத்தட்ட ஐந்து சதவீதமா உயரும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. ஒரு ஒரு அமெரிக்கருக்கும் மூவாயிரத்து ஐநூறு டாலர் வருஷத்துக்கு இதனால அடிஷ்னலா செலவாகும். ஒரு ஒரு அமெரிக்க குடும்பத்துக்கும் ஏழாயிரம் டாலர் அப்படின்றது அவங்க எக்ஸ்ட்ரா செலவு பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ அமெரிக்காவுடைய அந்த கன்சப்ஷன் அப்படின்றது நிச்சயமா கம்மியாக போகிறத நம்ம பார்க்குறோம். பணவீக்கம் அதிகமாக போகுது. குறிப்பா ரெண்டு இடத்துல அவங்களுக்கு வந்து மக்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை வரப்போகுது. ஒன்று கார் மற்றும் வீடு. ஏன்னா வீட்டுக்கு ஏழாயிரம் டாலர் இருந்து பத்தாயிரம் டாலர். ஏன்னா அமெரிக்கா வீட்டுக்கு உங்களுக்கு எல்லாமே தெரியும், அலுமினியம் ஸ்டீல் இது ரெண்டு தான் மெயின் வீடை கட்டுறதுக்கு. அது எல்லாமே சைனாலேருந்து இம்போர்ட் ஆகுது. ஐம்பத்தி நாலு சதவீதம் வரைக்கும் வரி விதிச்சிருக்கிறதுனால ஒரு வீட்டுக்கும் ஒரு காருக்கும் ஏழாயிரம் டாலர் பணத்தை அவங்க அடிஷ்னலாக செலவு பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். ஸோ அமெரிக்காவோட ரியல் எஸ்டேட், அமெரிக்காவுடைய கார் உற்பத்தி, கார் விற்பனை, இது ரெண்டுமே பெரிய அளவுக்கு பாதிக்கும் அப்படின்றத பார்க்குறோம். இது மாதிரியான வரியை அவங்க போர்க்காலங்களில் தான் செஞ்சுருக்காங்க. பதினெட்டாம் நூற்றாண்டில் ஒரு முறை செய்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது கிரேட் டிப்ரெஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மிகப்பெரிய பொருளாதார சரிவை உலகமே சந்திச்சதுக்கு அடிப்படை காரணம் இதே மாதிரியான வரி விதிப்பை அந்த காலகட்டங்களில் அமெரிக்கா செஞ்சது. ட்ரம்ப்போடைய முதல் நான்கு வருடங்கள்லேயே பார்த்தீங்கன்னா அதை விட இது பத்து மடங்கு வரி அதிகரிப்பு அப்படின்றத பார்க்குறோம். இப்போ அமெரிக்காவுடைய மார்க்கெட், ஸ்டாக் மார்க்கெட் கொலாப்ஸ் ஆகுது. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் ஆட்குறைப்பு வேலையை, லே ஆஃப்னு சொல்லக்கூடிய ஆட்குறைப்பு வேலையை ஏற்கனவே செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வேலை வாய்ப்பின்மை அப்படின்றது அதிகரிக்கும். அதே மாதிரி ட்ரம்ப்போடைய பாப்புலாரிட்டியுமே கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது சதவீதம் இருந்தது, இப்போ சரிஞ்சு போய் முப்பத்தி ஒன்பது சதவீதத்துக்கு வந்திருக்கு. அமெரிக்காவுடைய ஜிடிபி ரெண்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வளர வேண்டிய ஜிடிபி அடுத்த வருடத்துல அது சரிந்து ஒன்று புள்ளி ஆறு பர்சன்டா வரும். கனடாவுக்கு விதிச்ச டாரிஃப்னால அமெரிக்காவுடைய பெட்ரோல் டீசல் விலை அதிகமாகும். அதே மாதிரி ஜாப் மார்க்கெட் அப்படின்றது கம்ப்ளீட்டா ஒரு டிஸ்ட்ரக்ஷனுக்கு வரப்போகுது. இதுதான் அமெரிக்கா மேல இருக்கக்கூடிய இம்பாக்ட். இதையும் மீறி ட்ரம்ப் ஏன் இதை செய்கிறார்?
ட்ரம்ப்போடைய அவங்களுடைய ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸில் இந்த வரி மூலயமா அமெரிக்காவுக்கு அடுத்த ஒரு ஏழு எட்டு வருடங்கள்ல வரக்கூடிய வருமானம் அப்படின்றது கிட்டத்தட்ட ஏழு ட்ரில்லியன் டாலர். சில எஸ்டிமேட் பார்த்தீங்கன்னா அஞ்சுலேருந்து ஏழு அஞ்சு ட்ரில்லியன் டாலர்ன்றது இந்தியாவுடைய மொத்த ஜிடிபி. அந்த அளவுக்கான வருமானம் அரசோட கருவூலத்துக்குள்ள வரும். இது அரசாங்கத்துக்கிட்ட இருக்கக்கூடிய கடன் சுமையை குறைச்சு அந்த அரசாங்கத்துக்கு ஸ்பெண்டிங் பவரை கொடுக்கும். இது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, அமெரிக்காவுடைய உற்பத்தி துறை, குறிப்பாக ஆட்டோமொபைல். ஆட்டோமொபைலை குறிப்பாக கவனிச்சு பாருங்க, இருபத்தைந்து சதவீதம் அதிகமாக வரி வச்சிருக்காங்க. ட்ரம்ப்போடைய கோர் வேட் ஓட்டர் பேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் middle class, lower middle class இருக்கிறாங்க. அந்த லோயர் மிடில் கிளாஸுக்கு மீண்டும் ஒரு பூஸ்ட் வருது. இதனால அக்ரிகல்ச்சர் மற்றும் இதில் ட்ரம்ப்புக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு டெம்பரரியாக அது நடந்தாலும் அங்கே ஒரு பெரிய ஒரு அட்வான்டேஜ் அவங்க இருக்கு. மூணாவது, இவ்வளோ பணம் உள்ளே வரும்போது வருமான வரியை கம்ப்ளீட்டாக விலக்க முடியும். இது வேற வகையான எக்கனாமிக்ஸ். இது இது நிறையா கவர்மெண்ட் ட்ரை பண்ணுறது கிடையாது. ஏன்னா இதனால பெரிய அளவு நாடு பாதிச்சிருமோ, ஆட்சி இழந்துருமோன்னு சொல்லிட்டு ட்ரம்ப் இப்போ தைரியமாக அந்த வேலையை பண்ணுறாப்புல. ஸோ இன்கம் டேக்ஸ் அவங்க எடுத்துட்டாங்க அப்படின்ற போது மக்களுக்கு எப்படி டேக்ஸ் வரும்? வாங்கக்கூடிய பொருட்களை லோக்கல் பொருளை வாங்கினீங்கன்னா டேக்ஸ் கிடையாது, இறக்குமதி செய்யப்பட்ட பொருளை வாங்கினீங்கன்னா டேக்ஸ் அதிகரிக்கும். அப்போ மக்களோட சாய்ஸ் எல்லாமே லோக்கல் ப்ரொடியூஸ்க்காக போய் தேட ஆரம்பிப்பாங்க. அமெரிக்காவுடைய அந்த பொருளாதாரம் மீண்டும் அமெரிக்கா ஒரு மேனுஃபேக்சரிங் பேஸாக இருக்கக்கூடிய இது இருக்கு. ஏன்னா நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுடைய எக்ஸ்போர்ட் டிபெண்டன்சி அப்படின்றது, இம்போர்ட் டிபெண்டன்சின்றது ஒரு மூணு சதவீதம் தான் இருந்துச்சு. இப்போ அது பதினைந்து சதவீதமாக இருக்கு. இதையும் அவங்களால குறைக்க முடியும். ட்ரம்புக்கு ஒரு நான்கு வருடம் கழித்து மக்களுடைய பேராதரவு மீண்டும் கிடைக்கும் அப்படின்றதான் இதுல இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் கால்குலேஷன். ஓகே, உலகத்துக்கு இதனால என்ன பாதிப்பு? கம்ப்ளீட்டா சப்ளை செயின் அப்படின்றது டிஸ்டர்ப் ஆக போகுது. இதனால் வரைக்கும் சைனால உற்பத்தி, அமெரிக்கால விற்பனை, ரொம்ப சிம்பிள். தாய்வான்ல உற்பத்தி, வியட்நாம்ல உற்பத்தி, தாய்லாந்துல உற்பத்தி, இந்தியாவில் உற்பத்தி, இங்கிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி. இடையில இருக்கக்கூடிய கப்பல் நிறுவனங்கள் எல்லாமே ஐரோப்பா அமெரிக்கா ஓடுது. எல்லாமே ரொம்ப ஸ்மூத்தா போயிட்டு இருக்கு. இப்போ சைனா மிகப்பெரிய அடியை வாங்கியிருக்கு. இப்போ சைனா என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ இந்த நாடுகள்லயே இருக்கிறதுலே கம்மியா இருக்கு பாருங்க. உதாரணத்துக்கு நேபாளுக்கு பத்து சதவீதம் தான் வரி வச்சிருக்காங்க. ஆப்பிரிக்க நாடுகள் பல நாடுகளுக்கு பத்து சதவீதம் தான் வரி வச்சிருக்காங்க. ஸோ மேனுஃபேக்சரிங் மிஷினரிஸை இங்கேருந்து அவங்க ஆப்பிரிக்கா கொண்டு போய் அங்கே இருக்கக்கூடிய ஆட்களை வைத்து, இல்லை அதோடைய உதிரி பாகங்களை கொண்டு போய் அங்கே அசம்பிள் பண்ணக்கூடிய வேலையோ, இல்லை லாட்டின் அமெரிக்க நாடுகள்லையோ, இல்லை மெக்சிகோ போன்ற நாடுகள்லையோ இவங்க கொண்டு போய் பண்ணாதான் சைனாவால் சர்வே ஆக முடியும். ஸோ இது ஒரு பெரிய மிஷினரி இங்கேருந்து இங்கே கொண்டு வந்து பண்ணுறது சாதாரண விஷயம் கிடையாது. கம்ப்ளீட்டாக அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு டோட்டலாக எல்லாமே மாறப்போகுது அப்படின்றத பார்க்குறோம். ரெண்டாவது, இந்த நாடுகளும் சும்மா இருக்க போகிறது கிடையாது. தாய்வான், தென்கொரியா, ஜப்பான் மற்றும் சைனா எதிரிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்ததை நம்ம பார்த்தோம். இனி கூட்டணி கணக்குகள் உலகம் முழுக்க மாறும். இந்தியாவும் சைனாவும் ஒன்றா சேர்ந்து வந்தா கூட இதை பார்த்த பார்க்கறது ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஐரோப்பிய யூனியன், கனடா போன்ற நாடுகள் ஏற்கனவே இதுக்கு பதிலடி நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அமெரிக்காவுடைய இறக்குமதி செய்யப்படக்கூடிய பொருட்கள், குறிப்பாக அவங்களுடைய நேச்சுரல் கேஸ் அண்ட் எல்என்ஜின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதியும், பிறகு விவசாய பொருட்கள், இது மேலேயும் கடுமையாக டாரிஃப் இருக்கும். ஸோ இது வந்து கம்ப்ளீட்டாக டோட்டலாக டிஸ்டர்ப் பண்ணி இதை ரிசெஷனை நோக்கி கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. சைனாவோட கரன்சி டெப்ரிஷியேட் ஆக போகுது, இந்தியாவுடைய கரன்சியும் டெப்ரிஷியேட் ஆக போகுது. எண்பத்தேழு ரூபாய் இருக்கக்கூடிய இந்திய கரன்சி தொண்ணூறு தொண்ணூத்தைந்து வரைக்கும் போனால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. எல்லா நாட்டு கரன்சியுமே டாலருக்கு அகைன்ஸ்டாக வீக் ஆக போகுது அப்படின்றதையும் பார்க்குறோம். சைனாவுடைய மேனுஃபேக்சரிங், குறிப்பாக அவங்களுடைய aluminium, steel, electric vehicle, battery மற்றும் அவங்களுடைய சோலார் பேனல் மிகப்பெரிய சரிவை சந்திக்க போகுது அப்படின்றத பார்க்குறோம். அது சரிவை சந்திச்சதுன்னா சைனா அதை ஈடுகட்டுறதுக்கு, ஏன்னா உற்பத்தியை நீங்கள் குறைக்க முடியாது, நிறுத்த முடியாது, குறைக்க வேணா முடியும். அப்போ அந்த குறைக்கப்பட்ட உற்பத்தியுமே சந்தை இல்லாத போது இந்தியா, பிரேசில் போன்ற வேகமாக வளரும் இருக்கக்கூடிய நாடுகளில் சைனா டம்ப் பண்ணக்கூடிய, அதாவது உற்பத்தி விலையை விட கம்மியாக கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இது இந்திய நிறுவனங்களுக்கு மிகப்பெரிய டேஞ்சர். இப்போ இந்திய அரசாங்கம் இதை வந்து உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. இந்தியா மட்டும் இல்லை, எல்லா நாடுகளுக்குமே. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்த குளோபல் குரோத், உலக மொத்தோட மொத்த பொருளாதாரத்தோடைய அந்த குரோத்துமே புள்ளி மூணுல இருந்து புள்ளி ஐந்து சதவீதம் வரைக்கும் குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இப்போ அடுத்தது இந்தியா. இந்தியாவை நம்ம ஸ்பெசிஃபிக்காக பார்த்தோம் அப்படின்னா இருக்கிறதுலேயே கம்மியாக இதில் பாதிக்கப்படக்கூடிய நாடு இந்தியா தான். ஏன்னா நம்மளுடைய மொத்த உற்பத்தியில அறுபது சதவீதம் உள்நாட்டிலேயே கன்சியூம் ஆகுது. ரெண்டாயிரத்தி எட்டுல ரிசெஷன் வந்த போதும் இந்தியா தாக்கு பிடிச்சது காரணம், கோவிட்ல ஒரு பெரிய சரிவை சந்திச்ச போதும் இந்தியா தாக்கு பிடிச்சது காரணம் என்னன்னா, நம்ம ஏற்றுமதியை சார்ந்து நம்ம பொருளாதாரம் அதிகமா இல்லை, அறுபது சதவீத உற்பத்தி உள்நாட்டிலேயே கன்சியூம் ஆகுது. இந்த ஒரு ஃபேக்டரை மட்டும் இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கம் இழுத்து பிடிச்சி டொமஸ்டிக் கன்சப்ஷன் அப்படின்றது கம்மியாகாம பார்த்துக்கிட்டாங்கன்னா இதோடைய பாதிப்பு ரொம்ப அதிகமா இருக்காது. ஆனாலும் நம்மளுடைய ஜி ஜிடிபியில் பாயிண்ட் ஜீரோ ஃபைவ் பர்சன்ட்லேருந்து பாயிண்ட் ஒன் பர்சன்ட் சரியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்தியா அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யறது இருக்கக்கூடிய ட்ரேட் டெபிசிட் அப்படின்றது கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு பில்லியன் டாலர், கிட்டத்தட்ட எண்பத்தி எட்டு பில்லியன் டாலருக்கான ஏற்றுமதியை நம்ம செய்யறோம். அதுல ரெண்டுல இருந்து ஏழு பில்லியன் டாலர் ஏற்றுமதி கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நெட் நெட் சொன்னோம்னா ஒரு பதினாறாயிரம் கோடியிலிருந்து ஐம்பதாயிரம் கோடி வரைக்குமான ஏற்றுமதி சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ எந்தெந்த செக்டர் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் எடுத்தீங்கன்னா ஃபார்மா, மருந்து இதுல இருந்து விலக்கப்பட்டிருக்கிறதுனால ஃபார்மா கம்பெனிகள் பெரிய லெவல்ல பாதிக்கப்படாது. நம்மளுடைய ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ், அதாவது நம்மளுடைய நகை உற்பத்தி ஒரு பன்னெண்டு பில்லியன் டாலர் அளவுக்கு நம்ம அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்றோம், இது கண்டிப்பா பாதிக்கும். எலக்ட்ரானிக்ஸ், ஐடி ஹார்ட்வேர் பதினஞ்சு பில்லியன் டாலர், இதுல ஒரு சரிவை நம்ம பார்ப்போம். ஆட்டோமொபைல் பெரிய லெவலுக்கு சேஞ்ச் கிடையாது, வெறும் மூணு பில்லியன் டாலர் தான் நம்மளோட ஏற்றுமதி இருக்கு, உதிரி பாகங்கள் போன்ற விஷயம், அதுல ஒரு சின்ன பாதிப்பு இருக்குன்றதை பார்க்கணும். அக்ரிகல்ச்சரல் ப்ராடக்ட்ஸ் மற்றும் சீ ஃபுட், இதில் பார்த்தீங்கன்னா விவசாய பொருட்களில் ஒரு ரெண்டு புள்ளி ஆறு பில்லியன் டாலர் அளவுக்கு தான் நம்ம ஏற்று இருபத்தஞ்சாயிரம் கோடி கிட்ட தான் நம்ம ஏற்றுமதியே செய்கிறோம், இருபத்தி ரெண்டு தான். அதில் ஒரு சின்ன பாதிப்பு ஏற்படும். ஜவுளித்துறை ஒரு மூணு பில்லியன் டாலர் தான் நம்ம ஏற்றுமதி செஞ்சுட்டு இருக்கோம், அதில் ஒரு சிறு பாதிப்பு இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ இந்தியாவும் இதற்கு பதிலடி கொடுக்க சில இடங்களில் தயாராக வராங்க. குறிப்பாக அமெரிக்காவுடைய உட்டுன்னு சொல்லக்கூடிய மரப்பொருட்கள், அதனாலான ஃபர்னிச்சர், இது மேலே ஏழு சதவீதம் வரி இப்போ இருக்கு, அதை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றதை பார்க்குறோம். அதே மாதிரி அமெரிக்காலேருந்து இறக்குமதி செய்யப்படக்கூடிய மெஷினரிஸ் பதினைந்து சதவீதம் பிசிடி இருக்கு, அதை அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸ்டாக் மார்க்கெட் நம்மளது ஒரு ஒன்றரை சதவீதம் அப்படின்றது குறைஞ்சிருக்கு. டாலருக்கு ரெடி ஆயிக்குங்க. எண்பத்தி ஏழு புள்ளி டா ரூபாயில் இருக்கக்கூடிய டாலர் அப்படின்றது இந்திய மதிப்புப்படி இப்போ தொண்ணூறுக்கு தாண்டி போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இதே நேரத்தில் இந்தியாவுக்கு மிகப்பெரிய வாய்ப்பும் காத்துட்டு இருக்கு, பொன்னான வாய்ப்பும் காத்துட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைனாவுடைய மேலே விதிக்கப்படக்கூடிய இறக்குமதி வரி இருபத்தி ஆறுல இருந்து ஐம்பத்தி நாலு சதவீதம் வரைக்கும் இருக்கு. இதுல மிக முக்கியமா பார்த்தீங்க அப்படின்னா எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் டெக்ஸ்டைல்ஸ். இந்த இடத்துல சைனா விட நம்ம பத்து சதவீதம் உற்பத்தி உற்பத்தி செலவு அதிகமாக இருந்தா கூட நம்மளால காம்பீட் பண்ண முடியும். ஜவுளித்துறைக்கு இங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இருக்கு, எலக்ட்ரானிக்ஸுக்கும் இங்கே ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி இந்தியா எந்த அளவுக்கு ஒரு மாஸ்டரா இருந்திருக்காங்க நெகோசியேஷன்ல. இந்த ரெண்டு மாத காலம் ட்ரம்ப்பை நேரடியாக மோதாம அவங்கள பத்தி எதுவுமே பேசாம கரெக்டா பேச்சுவார்த்தை நடத்தி இருபத்தாறு சதவீதத்தோட நம்ம நிறுத்தியிருக்கோம். அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய ஒரு நம்ம நன்றி சொல்லணும். ஏன்னா நீங்க அண்டை நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா சைனா முப்பத்தி நாலுல இருந்து இருபது ஐம்பத்தி நாலு, வியட்நாம் நாற்பத்தி ஆறு, கம்போடியா நாற்பத்தி மூணு, தாய்லாந்து நாற்பதுக்கும் அதிகம். அண்டை நாடுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா முப்பது சதவீதத்துக்கும் அதிகமாக இருக்காங்க. அந்த வகையில நம்ம அரசாங்கம் ஒரு நல்ல இது பண்ணிருக்காங்க. இப்போ அடுத்தது மிக முக்கியமான நாடு சைனா. சைனாவுடைய இருக்கிறதுலே அதிகமாக அதில் அடி வாங்க போற நாடு அப்படின்னா சைனா தான். ஏன்னா அவங்களுடைய ஜிடிபி லாஸ் அப்படின்றது ஒரு சதவீதம், நம்மளது வந்து புள்ளி ஜீரோ ஃபைவ் பூஜ்ஜியம் ஐந்து சதவீதத்துலேருந்து புள்ளி ஒரு சதவீதம். ஆனால் சைனாக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சதவீதம் அவங்களோட ஜிடிபி பாதிக்கப்பட போகுதுன்னு பார்க்க சொல்றாங்க. ஐநூத்தி எழுபத்தஞ்சு பில்லியன் டாலர் மதிப்புள்ள பொருட்களை சைனா ஏற்றுமதி செய்த அமெரிக்காவுக்கு. நம்மளது வெறும் பார்த்தீங்கன்னா எண்பது பில்லியன் டாலர் தான். அப்போ அதுல பதிமூணு சதவீதம் அவங்களுடைய ஜிடிபின்றது இதை நம்பி இருக்கு. அது கடுமையான ஒரு பாதிப்பை வந்து அடைய போகுது அப்படின்றத மாற்றுக்கிறதே கிடையாது. அவங்களோட எந்தெந்த செக்டர் அடி வாங்குதுன்னு பாருங்க. அந்த செக்டர் எல்லாமே அவங்க இந்தியாவில் டம்ப் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. முதல்ல எலக்ட்ரிக் வெஹிக்கிள், அதோடைய பேட்டரிகள், ஸ்டீலு, அலுமினியம், எலக்ட்ரானிக், செமிகண்டக்டர்ஸ், ஜவுளித்துறை, டெக்ஸ்டைல், சோலார் பேனல்ஸ், இது எல்லாமே அடி வாங்கும். யுவானோடைய மதிப்பும் இந்திய மதிப்பை விட மோசமா ஒன்றும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இப்போ அடுத்தது ரெண்டு அண்டை நாடுகள், மூன்று அண்டை நாடுகள் மெயினாக பாருங்க. ஒன்று பாகிஸ்தான், இன்னொன்று பங்களாதேஷ், இன்னொன்று இலங்கை. பாகிஸ்தான் மேல இருபத்தி ஒன்பது சதவீதம் அளவுக்கான இது பண்ணிருக்காங்க. பாகிஸ்தான் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யறது அப்படின்றது வெறும் அஞ்சு புள்ளி ரெண்டு பில்லியன் டாலர் தான். ஆனாலுமே அது பதினேழு சதவீதம் ஏற்றுமதிக்கு சமம். ஸோ பாகிஸ்தான் பிச்சை எடுக்கிற நிலைமையில இருந்து இப்போ எங்க போய் சேருவாங்கன்றதுக்கு தமிழ் எனக்கு வார்த்தை தெரியல, அந்த மாதிரியான நிலைமையில தான் இருக்கு.
பாகிஸ்தானோட டெக்ஸ்டைல் மற்றும் அக்ரிகல்ச்சர், ஜவுளித்துறை மற்றும் விவசாயத்துறை கடுமையாக பாதிக்கப்பட போகுது. பாகிஸ்தானோட ரூபாய் அப்படின்றது டாலருக்கு நிகராக முந்நூறுக்கும் முந்நூற்றி இருபது முந்நூற்றி ஐம்பது போகிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு. பங்களாதேஷ் இருக்கிறதுலே கடுமையாக பாதிக்கப்படக்கூடிய நாடு. ஏன்னா பதினோரு பில்லியன் டாலர் எக்ஸ்போர்ட் வந்து அவங்க அமெரிக்காவுக்கு மட்டுமே பண்ணிட்டு இருக்காங்க. இது குறைந்து எட்டு பில்லியன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அவங்க ஜிடிபியில கிட்டத்தட்ட ஒன்னுல இருந்து ரெண்டு சதவீதம் நேரடியாக பாதிக்கும். மூணு லட்சம் வேலை வாய்ப்புகள் ஜவுளித்துறையிலேருந்து காணாம போகும்ன்றத அவங்களுடைய ஜவுளித்துறை அசோசியேஷன் சொல்லியிருக்காங்க. ஒன்று ரெண்டு கிடையாது, மூணு லட்சம். ஏன்னா இவங்களுடைய எக்ஸ்போர்ட்ல இந்த பதினோரு பில்லியன் டாலர் எக்ஸ்போர்ட்ல கிட்டத்தட்ட ஒன்பது பில்லியன் டாலர் எண்பத்தஞ்சு சதவீதம் அப்படின்றது ஜவுளி பொருட்கள் தான். அது மேல விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த இந்த வரி விதிப்பு அப்படின்றது கம்ப்ளீட்டா அவங்கள காலி பண்ணும். அவங்களுடைய ரூபாயான டாக்கா நூத்தி இருபத்தைந்துல இருந்து நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா வரைக்குமான போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அவங்களுடைய விவசாய உற்பத்தி மற்றும் கடல் சார்ந்த பொருட்கள், அதாவது மீன் போன்ற பொருட்கள், அதுவும் கடுமையா பாதிக்கப்படும். இப்ப இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பு என்ன? நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா இதே மாதிரியான ஒரு நிலைமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது காலங்களில் வரும்போது நம்ம மார்க்கெட்டை ஓப்பன் பண்ணி சில போல்டான முடிவுகளை இந்தியா எடுத்தது. இந்தியாவுடைய அரசாங்கங்கள் எதுவாக இருந்தாலும், அது பிஜேபியா இருந்தாலும் காங்கிரஸா இருந்தாலும் சரி, மக்களாகிய நாமுமே ஒரு பற்றி எரியக்கூடிய பிரச்சனை வரும்போது தான் இந்தியாவுடைய பெஸ்ட் அவுட்புட்டை நீங்க பார்க்க முடியும். அப்படி ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. இப்போ இனி இந்த அரசு நிறுவனங்கள் உட்காந்து லாஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறது, ஒன்பது டு அஞ்சு உட்காந்து வேலை பார்த்துட்டு லாஸ் லாஸா பண்ணி அதை நம்ம டாக்ஸ் பேயராக கொண்டு வந்து டாக்ஸ் கட்டிட்டு இருக்கிறது கட்டா காலத்தின் கட்டாயம். இதுல மாறியே தான் ஆகணும். இது எந்த அரசாங்கமா இருந்தாலும் இதை பண்ணாம அமெரிக்கா கொடுத்த இந்த ஷாக்கை வாய்ப்பை நம்ம பயன்படுத்த முடியாது அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். இப்போ இந்த ஜவுளி, சோலார், பேட்டரி, எலக்ட்ரிக் வெஹிக்கிள் இதுல இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு வந்து காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா மிகையாகாது. அந்த அளவுக்கு நம்ம ப்ரொடக்ஷனை ரேம்ப் அப் பண்ணணும் அப்படின்னா சைனால இருக்கக்கூடிய அந்த மிஷினரிஸ்லாம் நம்ம இங்கே ஷிஃப்ட் பண்ணி நம்மளுடைய ப்ரொடக்ஷனை இது பண்ண முடியும், அது உற்பத்தியை நம்ம அதிகப்படுத்த முடியும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். ரெண்டாவது, சில அசம்பிளி லைனை நம்ம அமெரிக்காவில் இருக்கக்கூடிய லாட்டின் அமெரிக்க நாடுகளாக இருக்கட்டும், இல்லை ஆப்பிரிக்கா போன்ற நாடுகள் நல்லுறவு இருக்கக்கூடிய ஸ்டேபிளாக இருக்கக்கூடிய நாடுகளை நம்ம மூவ் பண்ண முடியும். அதே மாதிரி நம்மளுடைய விவசாய பொருட்களுக்கு அவங்க அதிக அதிகமாக வரி விதிச்சிருக்கிறதுனால அதற்கான ஆல்டர்னேட் மார்க்கெட்டை இப்போ நம்ம வந்து தேட வேண்டிய அவசியம் வந்துருச்சு. இதுவும் ஒரு பெரிய வாய்ப்பு. குவான்டிட்டியிலிருந்து குவாலிட்டிக்கு நம்ம விவசாயத்தில் மூவ் ஆகணும். குவான்டிட்டி இத்தனை டன் அரிசி, இத்தனை டன் கோதுமை, இது வந்து விஷயமே கிடையாது. குவாலிட்டி அப்படின்றது குவாலிட்டியான தரமான விவசாய பொருட்கள், இயற்கை விவசாயத்துக்கு விளை இருக்கு விளைஞ்ச விவசாய பொருட்கள், இதோட விலை அப்படின்றது வெளிநாட்டு மார்க்கெட்டுகளில் அதிகம். மீண்டும் இயற்கை விவசாயத்தை நம்ம நாட்டில் கொண்டு வந்து முன்னேற்றத்திற்கான ஒரு அருமையான விண்டோ இப்போ கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்னா மிகையாது. அதே மாதிரி இதுல எல்லாத்தையுமே நீங்க தள்ளி கவனிச்சீங்கன்னா டிஃபென்ஸ் அமெரிக்கா எந்த தைரியத்துல இவ்வளோத்தையும் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, உலகத்திலேயே அதிகமா ஆயுதங்களை ஏற்றுமதி செய்யக்கூடிய நாடு அமெரிக்கா. ஸோ டிஃபென்ஸ் எக்ஸ்போர்ட்ல இந்த ட்ரேடு, டாரிஃப், ரிசெஷன் எதுவுமே கிடையாது.
இம்யூன் ப்ரூஃப்னு நான் சொல்லுவேன். ரிசெஷன் உலகத்துல அதிகமா போயிட்டு இருக்கும்போது கூட ஆயுத விற்பனை சந்தை சரிந்து சரிந்ததா உலகத்துல வரலாற்றே கிடையாது. இந்தியாவுடைய டிஃபென்ஸ் எக்ஸ் எக்ஸ்போர்ட்டை மேக்சிமம் புஷ் கொடுத்து எல்லா துறையை விட இதுக்குன்னே தனியா ஒரு மினிஸ்ட்ரியை, மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ்ல இருந்து தனியா ஒரு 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 மினிஸ்ட்ரியை உருவாக்கி நல்ல ஒரு மந்திரிகளை அதில் போட்டு நேரடியாக பிஎம்ஓ ஆஃபீஸ்லேருந்து கண்ட்ரோல் பண்ணி அடுத்த அஞ்சு வருஷத்துல புஷ் பண்ணாங்கன்னா இதோடைய கெயின் அப்படின்றது நமக்கு நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கும். இதுல மத்திய அரசுகள், மாநில அரசுகள் எங்கெங்கெல்லாம் என்னென்ன டா லாவை கொண்டு வரணுமோ சரி, சட்டங்களை கொண்டு வந்து சென்ட்ரலைஸ் பண்ணியோ இல்லை டீசென்ட்ரலைஸ் பண்ணியோ எந்த விதத்திலையாவது இந்த அரசாங்க அதிகாரிகள் இந்த ஃபைல் டு ஃபைல், இந்த டெஸ்க்கு நாளைக்கு போங்க நாளானைக்கு வாங்கன்ற அந்த மனநிலை மாறி ஒரு சீர்திருத்தத்தை கொண்டு வர வேண்டிய கட்டாயம் இங்க இருக்கு. இந்த பொன்னான வாய்ப்பை விட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த வாய்ப்பு திரும்பி எப்போ வரும் அப்படின்றது நமக்கு தெரியாது. அதே மாதிரி நம்மளுடைய டொமஸ்டிக் கன்சப்ஷன் அப்படின்றத நிச்சயமா நம்ம தூக்கி பிடிக்கணும். அந்த டொமஸ்டிக் கன்சப்ஷனை தூக்கி பிடிக்கணும் அப்படின்ற போது வருமான வரியை இந்த பட்ஜெட்ல அவங்க குறைச்சிருக்காங்க. ஜிஎஸ்டியை சில இடங்கள்ல குறைக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. அதே மாதிரி மாநில அரசுகள் விதிக்கக்கூடிய வரி, கலால் வரி, registration charge, property tax, electricity charge, இதை ஒரு அடுத்த ஐந்து வருஷத்துக்கு, ஏன்னா இப்பவே கடுமையான விலையேற்றத்தை நம்ம எல்லா இடத்துலையும் பார்த்துட்டு இருக்கோம். இந்த இடத்துல நம்ம ஓரளவுக்கு ஸ்டெபிலைஸ் பண்ணி மாநில அரசுகள் இருக்கக்கூடிய இதை ஸ்டெபிலைஸ் பண்ணாம இன்னும் போயிட்டு அதிகமாக நம்ம போய் கடன் வாங்குறதோ இல்லை அந்த கடன் வாங்கினதை திரும்ப கட்டுறதுக்காக இன்னும் வரி விதிப்பு அதிகப்படுத்தணும் அப்படின்னா நிச்சயமா இந்த டொமஸ்டிக் கன்சப்ஷன்றது பாதிக்கப்பட்டுரும். டொமஸ்டிக் கன்சப்ஷன் ஸ்லோ ஆகிட்டு இருக்கு, ஆக ஆரம்பிச்சிருக்குன்றதா இருக்கக்கூடிய ஒரு அலாம். ஸோ அடுத்த காணொலியில இதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக பேசுவோம். உங்களுக்கு கிராஃபிக்ஸ் ப்ரெசென்ட் பண்ணணும்னு தான் நினைக்கிறோம். பட் சீக்கிரம் அந்த கிராஃபிக்ஸை நம்மளுடைய வாட்ஸ்அப் மற்றும் யூடியூப் சேனலில் போடுறோம். உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.